சின்ன பொண்ணு, இனி அடுத்து எங்க போகணும்னு ஏதாவது சொன்னானா எப்படிம்மா? வர்க்கிஸ்டர் ஃபோன் பண்ணி கேட்க கூடாதா?
கேட்கலாம்க்கா. இந்த குளிரில் வெளியே போகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஆ, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
ஆமா, இப்படி குளிர் தண்ணி பூட்டிட்டு ரூமுக்குள்ள இருக்க அங்க வந்து இவ்வளோ ரூபா செலவாக்கி இவங்க வந்தோம். ஆ, அப்ப வீட்லயே இருந்துக்கலாமே. இப்ப வேற நம்ம ஊர்ல நல்லா மழையாமே, கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டியாவ. ஆ,
இவ்வளோ தூரம் வந்த பிறகும் ஊரில் ஃபோன் பண்ணி காண்டாக்ட் இருக்கோ?
ஊர்ல காண்டாக்டா? ஏன் வீட்டுக்காரைய சொன்னவன அதை ஒரு மாதிரி பேசி எடுத்து விட்டுறாத.
லட்சுமி அக்கா கோவப்படாதுங்க, நான் தப்பா சொல்லலக்கா. இல்லை யார்கிட்ட பேசினேன்னு கேட்குதான் அப்படி கேட்டேன்.
சின்ன பொண்ணு கவனிச்சியா? வந்ததுலேருந்து லட்சுமி அக்கா நல்லா இங்கிலீஷ் பேசியாப்லே. ஆமா ஆமா, நல்லா பேசியாவ. நான் எனக்காவது அப்பப்பதான் வார்த்தை வரும். நீ தான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டா உனக்கு புரியாத லாங்குவேஜ் எல்லாம் பேசிட்டு இருப்பியே. நான் எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாதான் பேசியே, நீங்க மாடர்ன் ட்ரெஸ் போடாத மங்கை மாதிரியே பேசிட்டு இருக்கிறியே. ஆ, ஐயோ இந்த பேச்சையே விடுங்கம்மா. ஒன்று ஒன்றா பேசி எடுத்துட்டு லாஸ்ட்டு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. நிறைய நேரம் ஆகுது. உமாவை காணல. உமா எங்க போனா சின்ன பொண்ணு?
உமா வேற பாவம்க்கா, அவ ஃபுல் நேரமும் வெளியே வாட்ச் பண்ணிட்டே இருக்கா. அவளுக்கு ஒரு பயம், கீதாவும் செல்வானன் எங்கேயாவது நின்று பேசிடுவாவளோ எடுத்துருவாவளோன்னு.
நான் வேலை பார்க்க ரூமுக்கு போயிட்டு வரும்போதும் ரெண்டரை பேசிட்டு தான் நின்னவ.
இருந்தாலும் செல்வானன் பண்ணுறது ரொம்ப ஓவராக தான் இருக்கு. பாவம் உமா.
வா உமா, உன்னை தான் பற்றி பேசிட்டு இருக்கோம். என்ன இழுவ போய் பாத்தியா? எங்க இருக்கான்? பார்த்தேன் பார்த்தேன், ரூம்ல தான் இருக்கியவ, இன்னும் எங்கேயும் போகல. அதை ஏமா இவ்வளோ சோகமா வந்து சொல்லியா? என்னத்தக்கா சொல்லதுக்கு, ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் வந்து சுற்றி பார்த்து எடுத்துட்டு சந்தோஷமா இருக்கலான்னு வந்தோம். இங்க பாருங்க, வந்த நாளே இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான். நீ விளக்க வேண்டியதானே உமா? உங்க குழந்தனாரு தானக்கா, நீங்க ஒரு வாட்டி அவங்கள்ட்ட விளக்குனாதான் என்ன? இவ ரெண்டரும் சேர்ந்து நின்று பேசும்போதெல்லாம் எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது தெரியுமாக்கா. விளக்கணும் அவ்வளவுதானே. இங்க பாரு, நானே விளக்கேன். செல்வாவை பார்த்துக்கிட்டேன்னா நானே விளக்கேன். உங்க மூணு இருக்கும் ஏதாவது டீ ஏதாவது வேணுமாமா? ஒரு டீ ஏதாவது வாங்கிட்டு வர போறோம், வேணுமா?
ஆ, அப்ப சேர்த்து வாங்கிட்டு வாங்கக்கா.
லட்சுமி வா, நல்லா குளிரால இருக்கு, வெளியே போய் ரெண்டு டீயும் குடிச்சிட்டு இவங்களாம் வாங்கிட்டு வரோம் வா. ஆ சரிக்கா.
இவ எதுக்கு இப்ப இங்க வந்து நிக்கியா?
வா கீதா. ரோனியக்கா, இனி இப்ப நீ கிளம்பணும்னு சொன்னாங்க, நீங்களாம் ரெடியா தானே இருக்கீங்க? நாங்க எப்பவோ கிளம்பியிருக்கேன் கீதா. நீ இப்ப அடுத்து எங்க போகணுமா? இனி தானே ஒவ்வொரு இடமா போகணும்னு சொன்னாங்க, எல்லாரையும் கிளம்பி கீழே வர சொன்னாங்க. வாங்க வசந்திக்கா, உங்களையும் சேர்த்துதான். ஆ இந்த வரேன் கீதா, வாரேன் வாரேன். உமா, செல்வா ரெடி ஆயிட்டானா எப்படி? அவ ரெடி ஆயிட்டானான்னு நான் தான் உன்கிட்ட கேக்குற நிலைமையில இருக்கேன். நீ என்கிட்ட வந்து கேக்கிய? இன்னும் ரெடி ஆகல, கொஞ்சம் ரெடி ஆக சொல்லு சரியா? அப்புறம் லேட் ஆகிட்டு இருக்க கூடாது. அப்ப அவன் ரெடி ஆகலன்னு தெரிஞ்சே தான் என்கிட்ட வந்து கேக்குறியானா? ஏமுன்னு என்ன சோதிச்சு பாக்கியா? தயவு செய்து என் கண்ணு முன்னாடி நிக்காத பெயிரு.
பாவம் உமா நீ.
என்னக்கா இவ சும்மா இருந்தாலும் இவ சுத்தி சுத்தி உமாவை தேடி வந்துகிட்டே இருக்கா. ஏ வசந்தி அக்கா, இப்ப வந்தா இல்லையா? ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமா எப்படி? கேட்கலான்னு தான் இழுவ இருந்தேன், அதுக்குள்ள அவ போயிட்டா. போயிட்டா பொங்கிட்டானே. நீ எல்லாம் எப்படி கேப்பியலோ, எனக்கு ஒன்னும் பிடிச்சு காணல. நீ கண்டிப்பா வருத்தப்படாத உமா. நம்ம இந்த கொடைக்கானல்ல இருந்து கிளம்பிய முன்னாடி செல்வாவையும் கீதாவையும் சேர்த்து வச்சு நான் திட்டு குடிக்கேன், போதுமா? குடுப்பிய குடுப்பிய எப்பதான் குடுப்பியன்னு பாப்போம். வாமா நம்ம வெட்டியே வாங்கிட்டு வந்துரும். என்ன சின்ன பொண்ணு ரெண்டும் ஜோடி போட்டுட்டு தெரியுது. வந்த நாள்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். ராணியக்கா ராணியக்கான்னு லட்சுமியும், லட்சுமி லட்சுமின்னு ராணியக்காலும் பின்னாடியிலே தொத்திக்கிட்டு தெரியாவ.
ஏன் அதுல உங்களுக்கு என்ன பொறாம?
பொறாமே இல்லை பெரியாமே இல்லை. ஊர்ல எப்படி இருப்பாவ இங்க எப்படி இருக்காவ அதைத்தாம நான் சொன்னேன்.
ஆ சொன்னதெல்லாம் போதும். சரி சரி, சட்டு புட்டுன்னு கிளம்புங்க, டீயை குடிச்சிட்டு போவோம்.
ம் சரி சின்ன பொண்ணு, ஊருக்கு வந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு இருண்ணா. நீங்க கண்டிப்பா கேப்பியே இல்லையா? நான் கேட்காம வேற யாரு உமா உனக்காக கேப்பா? நான் கேக்குறேன், நீ தயவு செய்து சிரி, சிரிச்சாதான் நல்லா இருப்பா. சரிக்கா. சொல்லிட்டே கீதா, எல்லாரும் ரெடி ஆயிட்டாவளா எப்படி? ஆமாக்கா சொல்லிட்டேன், எல்லாரும் ரெடியாவே உட்கார்ந்துருக்காளுவக்கா. ச்சே, சரியான சக்க பழங்க தான். எங்க போனாலும் வா வான்னு கூப்பிட்டாதான் கிளம்புவாங்க போல. உட்கார்ந்து கதை அடிச்சிட்டு இருக்காளுவக்கா. ஏன் ஏன் இவ்வளவு ரெடியாகி உள்ளே இருக்காளுவ? வெளியே வந்தா தானே கிளம்ப முடியும். சும்மா சும்மா நாலு ரூமே தட்டி தட்டியா நம்ம கூப்பிட்டுட்டு இருக்க முடியும் சொல்லலாம். ச்சே, நான் போய் சொல்லும் போது எனக்கும் உமாவுக்கும் பொருந்தவே மாட்டேங்குதுக்கா. சும்மா சும்மா சண்டை வந்துகிட்டே இருக்கு. ச்சே, சண்டைன்னு சொன்னோன்னதான் ஞாபகம் வந்துச்சு பாரு. என்னக்கா என்னாச்சு? உன் நம்பருக்கு அந்த ஊர் பாட்டி ஃபோன் பண்ணிச்சான், நீ எடுக்கலையா? அப்புறம் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிச்சு பார்த்துக்க. என்னப்பா உங்களுக்கு? கீதா, உன் துவாப்பை பார்த்துக்கிட்ட சொன்னாலே அந்த கிளவிக்கிட்ட அது போய் பார்க்க போயிருக்கு பார்த்துக்க. ஊர்ல நல்லா மழையும் அது இதுவுமா இருக்க. சரி, ஏற்கனவே உனக்கு கையில் கொஞ்சம் கூட காய்க்காது, அப்படிப்பட்ட காய்கறி தோட்டம், அதனால உனக்கு எந்த ஒரு லாபம் இல்லைன்னா நீ என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்கா. ஆமாக்கா, வருஷம் வருஷம் எல்லாமே நானும் விதை போடுவேன், ஆனா பாதி தான் லாபம் வரும், மீதி எல்லாமே நஷ்டம்தான்க்கா. ஆமா, அந்த கிளவி போய் பார்க்க போயிருக்கு. அந்த நேரம் பாத்திமா இருக்கா இல்லையா, பாத்திமா உன் தோப்புலேருந்து முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி, பச்சை மிளகு என்னெல்லாம் உண்டு எல்லாம் பறிச்சிருக்கியா. என்னக்கா சொல்றீங்க? பாத்திமாக்காவா?
ச்சே. ஆமா, கிழவி தான் ஃபோன் பண்ணி சொல்லிச்சு. இது பறிச்சும் போது போய் கேட்டுச்சான், ஏன் பறிக்கியா, கீதா என்னதான் பார்க்க சொல்லியிருக்கியா எடுத்திருக்கியான்னு. அதுக்கு பாத்திமா சொல்லியிருக்கியா, நான் கீதா கிட்ட எல்லாம் சொல்லியாச்சு, கீதா தான் என்கிட்ட பறிக்க சொன்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தோப்புல கிடந்த முக்காவாசியும் ஃபுல்லா காலி பண்ணாத குறை தானா எல்லாம் எடுத்திருக்கியா. ச்சே, ஏன் தான் இந்த ஃபாத்திமா இப்படி இருக்கானே தெரியல. சாதாவே ஊர்ல இருக்கும்போது ஒரு முருங்கைக்காயை கொண்டா ஒரு மாங்காயை கொண்டான்னு கேப்பா. சரி பழவன பாவத்துக்கு நானும் கொடுத்து விட்டேன். இப்ப பாருங்கக்கா, நான் ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சு இப்படி பழவாணி எடுத்திருக்கியாவ நீ. அதை வாங்கிட்ட சொல்லதுதான் அந்த கலவி உனக்கு ஃபோன் பண்ணிருக்கு. ச்சே, எங்க போனாலுமே ஒரு நிம்மதியே இல்ல, என்னத்த சொல்றதுனே தெரியல. விடுக்கிதா, நீ வருத்தப்படாத.
என்ன கீதா, என்ன நிம்மதி இல்ல அது இல்ல இது இல்லைன்னு பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு இருக்கா, என்னாச்சு?
அது ஒரு கதை. சரி அதெல்லாம் விடு, நம்ம எப்ப கிளம்புறது? நம்ம கிட்ட பேசும்போது ஏதோ பெரிய வருத்தம் போல நடிச்சுக்கிட்டா, அவங்கிட்ட பேசும்போது உடனே குரல் மாறிட்டே.
எல்லாரும் வந்துட்டாங்கன்னா கிளம்ப வேண்டியதுதான், சரியா?
ம் சரி செல்வா. அப்புறம் என் வீட்டுக்காரங்களை பாத்தியா?
இல்லையே, எல்லாரும் ரெடியா இருக்க சொல்லு. வண்டி வந்து ரெடியா தான் இருக்கு, எல்லாரும் வந்தோன்னா கிளம்ப வேண்டியதுதான்.
ஓகே செல்வா.
ஐயோ, இவகிட்ட பேசினாலே கீதா கிட்ட மாட்டுறனே, முறைச்சிட்டு நிக்கியா. எதுவா போவோம். செல்வாண்ணே என்னதான் மறைஞ்சு மறைஞ்சு கீதா கிட்ட பேசினாலும் வசமா உமா கிட்ட மாட்டிக்கிட்டியாவ. பார்வையே சரியில்லையே, முறைச்சுக்கிட்டுலையா நிக்கியா. சரி நம்ம கொஞ்சம் வீராப்பா நிப்போம். என்ன உமா, என்ன முறைச்சுக்கிட்டு நிக்கியா? எவ்வளவு நேரம் கிளம்பியாச்சா கிளம்பியாச்சுன்னு ஆள் விட்டு ரெடி பண்ணியது. ஆ, இப்ப ரெடியா எப்படி கிளம்புமா? பாருங்க அக்கா, உங்க குழந்தனார எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் உமா கிட்ட அடியே வாங்கினாலும் மூஞ்ச மட்டும் வீராப்பா வச்சுக்கிட்டு இருக்குத.
அம்மா இப்ப ஏன் காலை ஒருபடியா தூக்கிட்டு நின்று கத்திக்கிட்டு இருக்க? அவகிட்ட போய் என்ன இழிச்சு இழிச்சு பேசின மாதிரி இருந்து?
உமா சும்மா தேவையில்லாம எல்லாத்துக்கும் திட்டிட்டு இருக்காத பத்துக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கா? என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு, ஏன் சண்டை போட்டுட்டு இருக்காவ? சும்மாங்க, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இப்ப கிளைமேக்ஸ் வரம் பாருங்க. ஆளுல கூட்டத்துல வச்சு ஏன் உமா இப்படி கத்தி கத்தி சத்தம் போட்டுட்டு இருக்கா? ஆ,
நான் உன்னை கத்தி கத்தி பேசுறதுதான் உனக்கு கஷ்டம். நீ பண்ணி பண்ணி சிரிச்சதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, அப்படிதானே சொல்ல வர?
என்ன உமா, கீதா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவகிட்ட பேசுனதுலாம் ஒரு குற்றம் சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காத பத்துக்க, சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு கிளம்பு. என்ன செல்வா, வந்த இடத்துல எதுக்கு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா? விடு, வா போலாம். நான் சும்மா இருந்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா.
எக்கா பாத்தியலாக்கா எப்படி நிக்கியவனி?
கண்ணு முன்னாடி தானக்கா இப்ப சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாவ. கேட்டதுக்கு உங்க குழந்தனாருக்கு கோவத்தை பாருங்களா. இதெல்லாம் கேட்க மாட்டீங்களாக்கா? என்ன செல்வா, வந்த இடத்துல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா? கேளுங்கக்கா, நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேளுங்கக்கா.
மைனியோ, அது வேற ஒண்ணும் இல்லை மைனியோ, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
நீ தான் கீதா கிட்ட பேசுறது உமாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது இல்லையா? அப்புறம் என்ன உனக்கு பேச வேண்டி கிடக்குது? பரவாயில்ல, நாலு முடிய நம்ம தான் தப்பா நினைச்சோம். நமக்காக எவ்வளவு தூரம் சண்டை போடுது. ம்.
என்ன மைனி, நீங்களும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க?
அதான் எல்லாரும் முன்னாடி வச்சும் நீ கீதா கிட்ட பேசுறது உமாளுக்கு பிடிக்கல இல்லையா? நீ ஏன் எல்லாரும் முன்னாடி வச்சு பேசியா? தனியா நின்று பேச வேண்டியதானே. போதும், என்ன நாலு வார்த்தை திட்டு குடிக்கும் உமா? ஏன் உன்னையெல்லாம் ஒரு பெரிய மனுஷினி அவனுக்கு புத்திமதி சொல்லுன்னு சொன்னேன் தெரியுமா? என்னதான் செருப்பாலே அடிக்கணும். தள்ளி பெயிரு. என்னடா என்கிட்ட கோவப்படுறாவ?
அவளாவது கோவப்பட்டதோட விட்டா, நானா விடுங்க, கிளம்போமா.
சும்மா அதே தான் சொல்லிட்டு இருக்காத உமா, வா.
நீ என்ன உன்னெல்லாம் விட்டு ஒரு நிமிஷம் பிரிஞ்சு போக மாட்டேன். கையை பிடிச்சுக்கிட்டே தான் தெரிவேன். வா.
இந்த செல்வாண்ணே.
ஏய், எங்க ஓடியா நீ? கையை பிடிச்சு கூட்டிட்டு போ.
வாயா.
சின்ன பொண்ணு, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வாங்க.
ஆ ஆ சரி உமா, சரி சரி, நீ போ.
வா சின்ன பொண்ணு, நம்மள போய் வண்டியில இடத்த பிடிப்போம்.
ம் வாங்கக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.